வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. கடவுள் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்கிறாங்க. தினசரி வாழ்க்கையில் நம்மால் அதை உணர்ந்து வாழ முடிகிறது இல்லையே, அது ஏன் ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்கமற. இது மகரிஷியின் வரிகள். தினசரி வாழ்க்கையில் எல்லாமே இறைநிலைதான் என உணர்ந்து வாழ முடிவதில்லை. ஏன்? என்ன காரணம்? முதலில் ஏன் உணர வேண்டும்? மகரிஷி அவர்கள் இன்னொரு கவிதையிலே இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா என குறிப்பிட்டிருப்பார்கள். அப்படி உணர்ந்து வாழ முடிகிறது என்றால் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். நம்முடைய பிறப்பின் நோக்கமே அதுவே. அப்ப நம்மால் ஏன் முடியவில்லை? உதாரணத்திற்கு நம் கண்முன் இருப்பது ஒரு மண் பானையும் மண்ணும். ஆனால் உண்மையில் இரண்டு பொருட்கள் இல்லை. மண்தான் மண் பானையாக தோன்றுகிறது. தங்கம் இருக்கா? ஆ, இருக்கே, என் கையில் போட்டிருக்கிற வளையல் தங்கம்தான் என சொல்லுகிறோம். பானை என்பது சொல் மட்டுமே. பானை அழகா இருக்கு, பெருசா இருக்கு, லேசா இருக்கு, கை விரலினால் தாளம் போட்டால் சூப்பராக ஓசை வருகிறது என்று பானையை பற்றி பேசும்போது மண் என்பதை மறந்து விடுகிறோம். மண் என்பதை கவனிக்கும் போது சிகப்பு மண், ஒரு சிறு கல்லு கூட இல்லாமல் வீட்டில் இருக்கிற தோசை மாவுல கூட கொஞ்சம் பிறுபிறுன்னு இருக்கும், ஆனால் இது செம சாஃப்டாக இருக்கிற மண் என சொல்லும் போது பானை மறந்து விடுகிறது. ஒன்றை ஒன்றே இன்னொன்றாய் தோன்றுவதால், அதாவது மண்ணே பானையாய் தங்கமே வளையலாய் தோன்றுவதால் எதை பார்க்கிறோமோ அது மட்டுமே கண்ணுக்கு தோன்ற மற்றது மறையும். இந்த பிரச்சனை தான் எல்லாவற்றையும் அனைத்து உயிர்களையும் வெவ்வேறாக பார்க்கும் பொழுது அனைத்துமே இறைநிலைதான் என்பது மறைந்து விடுகிறது. இதைத்தான் மாயை என்று குறிப்பிட்டார்கள் நம் முன்னோர்கள். வள்ளுவரோ எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதாவது பார்ப்பதற்கு பானை, ஆனால் உண்மையிலேயே மண் என காண்பதுதான் அறிவு என்றே வள்ளுவர் சொல்லுகிறார். எப்படி உண்மையை உணர்ந்து வாழ்வது? இதை உணர உண்மையிலேயே ஒரு குரு அவசியம் தேவை. அறநூல்கள் இதற்கு இரண்டு வழி வழிகளை சொல்லியிருக்கிறது. முதல் வழி, பிபிலீகா மார்க்கம், அதாவது ஒரு மாமரத்தின் மேலே இருக்கிற ஒரு கிளையில் உள்ள ஒரு மாங்கனியை சுவைக்க விரும்பிய ஒரு எறும்பு தரையிலிருந்து மாம்பழ வாசனையை நுகர்ந்து நுகர்ந்து ஒவ்வொரு கிளையாக தேடு தேடு என தேடி அலைந்து அந்த மேலே இருக்கிற கிளைக்கு வந்து அந்த கனியை சுவைப்பது. இது எறும்பு வழி. இப்படித்தான் புத்தரும் சரி மகரிஷி அவர்களும் தேடினேன், அலைந்தேன், சென்றேன் பல இடங்கள் என ஒரு கவிதையில் குறிப்பிட்டிருப்பார்கள். இரண்டாவது வழி விகங்க மார்க்கம். ஒரு கிளி இப்படி எறும்பு மாதிரி கிளைகிளையா போய் தேட வேண்டியதில்லை, பறந்து மேலே இருக்கிற கிளையில் உள்ள பழத்தை சாப்பிட முடியும். இது பறவை வழி. இதில் துறவரத்தில் இருப்பவர்கள் பறவை எப்படியோ அதுபோல இறை உணர்வை பெறலாம். இல்லறத்தில் இருப்பவர்கள் மனைவி, மக்கள் பற்று, குழந்தைகள், ஏன் மேட்சிங்காக நம்ம ட்ரெஸ் போடணும், இப்படி பொருள் பற்று, இப்படி எறும்பு மாதிரி பற்றுக்கள் மூலம் கஷ்டப்பட்டு அந்த மேலே இருக்கிற கிளையில் இருக்கிற கனியை, இறை உணர்வை பெற வேண்டும். ஆனால் மகரிஷி அவர்கள் இல்லறத்தில் இருந்து கொண்டே எறும்பு மாதிரி கஷ்டப்படாமல் கிளி மாதிரி பறந்து போய் கனியை உண்ணுவதற்காகவே எளிய முறை குண்டலினி யோக பயிற்சிகளை கொடுத்திருக்கிறார்கள். எளிய முறை என்றாலேயே கிளி மாதிரி ஸ்ட்ரைட்டா இறை உணர்வு பெற்று ஆனந்தமாக வாழ முடியும். அதற்கு கொடுக்கப்பட்டுள்ள அத்தனை பயிற்சிகளையும் நாம் பின்பற்றும் பொழுது கண்டிப்பாக இறை உணர்வு பெற்று ஆனந்தமாக வாழ முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்க வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.